வணக்கம் நேர்களே. பிரபல திரைப்பட இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் நெஞ்சில் ஒரு ஆலயம் என்ற படத்தை இயக்கிக் கொண்டிருந்தார். அப்பொழுது
அந்த திரைப்படத்திற்கு
இசையமைப்பதற்காகவும் பாடல் எழுதுவதற்காகவும் கவியரசு கண்ணதாசனையும் எம்எஸ்வி அவர்களையும் அழைத்து பேசுகிறார். ஆறு நாட்களில் ஐந்து பாடல்கள் எழுத வேண்டும் என்று அவர் அவர்களுக்கு அவர்களிடம் கேட்டுக்கொண்டார். இருவரும் சரி என்று ஒப்புக்கொண்டு செல்கின்றனர். கவியரசுக்கு பெங்களூரில் ஒரு அபிமான ஹோட்டலில் தங்கி பாடல் எழுதுவதென்றால் மிகவும் பிடித்தமான ஒன்று. அதனால் இருவரும் பெங்களூருக்கு செல்கின்றனர் விமானத்தில். அங்கிருந்து தங்கும் அறைக்கு செல்கின்றார்கள். அங்கு சென்றவுடன் எம்எஸ்வி அவர்கள், அண்ணே பாட்டு எழுதலாமா என்று கேட்கிறார். உடனே கவியரசு கண்ணதாசன் அவர்கள், இப்போதானே வந்திருக்கோம், இரு நான் குளித்து விட்டு வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு குளியலுக்கு சென்று விட்டார். குளித்து வந்த பிறகு எம்எஸ்வி அவர்கள் கேட்கிறார், அண்ணே பாட்டு என்று கேட்கிறார். அட பசிக்குது, கபகபன்னு வயிறு எரியுது, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எழுதலாமே என்று சொன்னார். உணவு ஆர்டர் செய்யப்படுகிறது. உணவு வருகிறது. இருவரும் சாப்பிடுகிறார்கள். சாப்பிட்டு முடித்தவுடன் எம்எஸ்வி அவர்கள் கேட்கிறார், அண்ணே இப்பயாவது பாட்டு எழுதலாமா என்று. உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் இருக்கும் அல்லவா? அதுபோல் கவியரசு கண்ணதாசன் அவர்களுக்கு சாப்பிட்டவுடன் தூக்கம் சொக்கி கொண்டு வந்தது. கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துவிட்டு பிறகு எழுதலாமே என்று சொல்கிறார். சரி என்று எம்எஸ்வி அவர்களும் ஒத்துக்கொண்டார். இப்படியாக ஐந்து நாட்கள் சென்று விட்டது. ஆறாவது நாள் திரைப்பட இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் கவியரசு கண்ணதாசன் அவர்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுவதற்காக அழைக்கிறார். அவரிடமிருந்து அழைப்பு வந்தவுடன் கண்ணதாசன் அவர்கள், இந்த அணியே பேசு என்று தொலைபேசியை அவரிடம் கொடுத்து விட்டார். எம்எஸ்வி அவர்கள் செய்வதறியாமல் தொலைபேசியை வாங்கி அண்ணே என்று கூப்பிடுகிறார். பாடல் எழுதியாச்சாப்பா என்று கேட்கிறார் ஸ்ரீதர் அவர்கள். அதற்கு எம்எஸ்வி அவர்கள், ஐந்து பாட்டு எழுதியாச்சு அண்ணே, இன்னும் ஒரு பாட்டு தான் இருக்கிறது என்று சொல்கிறார். சொன்னவுடன் சரி சரி அந்த ஒரு பாட்டையும் எழுதி கொண்டு சீக்கிரமாக வந்துவிடு என்று சொல்லிவிட்டு தொலைபேசியை வைத்து விடுகிறார். தொலைபேசியை வைத்தவுடன் எம்எஸ்வி அவர்களுக்கு பயங்கர கோபம் வருகிறது.
ஐந்து நாட்களாக பாடு பாடல் வரிகளை தா தா என்று கேட்டும் கண்ணதாசன் அவர்கள் அதுவரை பாடல் வரிகளை தரவே இல்லை. அதனால் கோபமாக அவரிடம் சென்று, இதுதான் உன்னோடு இணைந்து நான் வேலை செய்வது, உன்னோட பாடலுக்கு நான் இனிமேல் இசை அமைக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு தனது ஹார்மோனிய பெட்டியை எடுத்துக்கொண்டு கிளம்புவதற்கு ஆயத்தமாகிறார். உடனே கண்ணதாசன் அவர்கள், சொன்னது நீதானா, சொல் சொல் விஸ்வநாதா என்று கேட்கிறார், சொல்கிறார். அதை கேட்டவுடன் விஸ்வநாதன், என்னது என்று கேட்கிறார். இதுதான் பாட்டு, எழுதிக்கோ என்று அவர் சொல்கிறார். சொன்னவுடன் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுக்கு மகிழ்ச்சி வந்துவிட்டது. தனது ஹார்மோனிய பெட்டியை இறக்கி வைத்துவிட்டு, எங்கே மேலே சொல்லு என்று சொன்னவுடன் அவர் சொல்கிறார், சொன்னது நீதானா, சொல் சொல் என் உயிரே என்று பாடலை தருகிறார். இந்த பாடலை நீங்கள் இதுவரை யாரும் கேட்கவில்லை என்றால் ஒரு முறையாவது கேட்டு பாருங்கள். மிகவும் அருமையான பாடல்.
தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா, தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கை தொடலாமா? ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா, ஒரு மனதில் ஒரு முறைதான் மலரும் உறவல்லவா என்று சொன்னது நீதானா, சொல் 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 என் உயிரே.
ஆன் the ஸ்பாட்டில் பாட்டு எழுதுறதுந்தா எழுதுறதா இருந்தால் கண்ணதாசன் அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. அப்படி ஆற்றொழுக்கு போல் அவருக்கு பாடல்கள் பாடல் வரிகள் வந்து கொண்டே இருக்கும். எப்படிப்பட்ட ஒரு திறமையான கவிஞரை நாம் இழந்து நிற்கின்றோம். முக்கியமாக திரையுலகிற்கு அவரது இழப்பு பெரிய ஈடில்லா இழப்பு. ஒரு முறையாவது இந்த பாடலை நீங்கள் கேட்டு பாருங்கள். எனக்கும் பிடித்த பாடல் இது. நன்றி, வணக்கம்.
தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா, தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கை தொடலாமா? ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா, ஒரு மனதில் ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா? சொன்னது நீதானா, சொல் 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 என் உயிரே.